வணக்கம், JR HOMEல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 1 கிலோ சீரக சம்பா பிரியாணி அரிசியில் சிக்கன் தம் பிரியாணி. நல்லா உதிரி உதிரியாக, நல்லா கலர்ஃபுல்லாக, சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப உபயோகமுள்ளதாக இருக்கும். இப்போ நமக்கு அது தேவையான பொருட்களை நம்ம பார்த்துடலாம். தக்காளி ஒரு 300 கிராம், பச்சை மிளகாய் 5, கொத்தமல்லி செடி 50 கிராம், புதினா, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் 50 50 கிராம். அதுக்கப்புறம் பிரியாணி பொடி ஒரு 50 கிராம் பாக்கெட்டு. சிக்கன் வந்து 1.25 கிலோ எடுத்துருக்கிறேன். சீரக சம்பா அரிசி வந்து 1 கிலோ எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, கறி மசாலா பட்டை பாக்கெட்டு, தயிர் ஒரு பாக்கெட்டு, 100 கிராம் பாக்கெட்டு, ஒரு எலுமிச்சம்பழம். இவ்வளவு தான் இதுக்கு தேவையானது. பல்லாரி ஒரு 3. இனிமேல் வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சிடலாம். பற்ற வச்சு பாத்திரத்தில் 100 ml தேங்காய் எண்ணெய், 50 ml நெய். இந்த நெய் வந்து நம்ம கடைசிலையும் ஒரு ட்ரிப் ஊற்றணும், அதனால் இப்போ நம்ம கம்மியாக ஊற்றினா போதும். கறி மசாலா பாக்கெட்டு, பொடி இல்லை, அது முழுசு முழுசாக தான் இருக்கும். அதை நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 பல்லாரியை நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அது வதக்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது, அது தாராளமாக 2-3 ஸ்பூனுக்கிட்ட போட்டுக்கணும். ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சதில் பாதியாவது நம்ம கண்டிப்பாக போட்டுக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி பச்சை மிளகா அரைச்ச விழுது, மல்லி புதினா அரைச்ச விழுது, இது ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பிரியாணி பொடி 2 ஸ்பூன், அது நல்லா மசாலா வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். அது வதக்கினதுக்கப்புறம் முந்திரி பருப்பு நல்லா நைஸாக அரைச்சது. இது வந்து நம்ம முழுசாக போடுறத விட நம்ம அரைச்சி ஊற்றினோன்னா ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதையும் போட்டுட்டு குழம்பு மிளகாய் தூள் நான் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தக்க போட்டுக்கலாம். இது வந்து நான் வீட்டிலையே குழம்பு மிளகாய் தூள் அரைச்சது. மல்லி, சீரகம், மிளகு, வத்தல் எல்லாம் சேர்த்து ஒன்றா வர இது என்னுடைய JR HOME சேனலில் போட்டிருக்கிறேன், அதை எனக்கு பாருங்கள். 1.25 கிலோ சிக்கன் நல்லா மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு. இது வந்து நம்ம சிக்கனுக்கு மட்டும் தேவையான அளவு நம்ம உப்பு போடுறோம். அதுக்கப்புறம் ரைஸ் போடும்போது தனியாக போட்டுக்கலாம். 1 கிலோவுக்கு தேவையான உப்பை அப்போ போட்டுக்கலாம். இப்போ வந்து சிக்கனுக்கு தேவையான உப்பு இதை போட்டுட்டு தண்ணி வந்து நம்ம 1 கிலோவுக்கு 2 லிட்டர் தண்ணி ஊற்றணும். இதில் வந்து நான் 1.5 லிட்டருக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிருக்கிறேன். ஏன்னா தக்காளி, மல்லி எல்லாமே அரைச்சி ஊற்றுனதுனால அதுலேயும் லிக்விட் இருக்கிறதுனால இது நம்ம கம்மி தான் ஊற்றணும். இப்போ வந்து தயிர் ஒரு 100 கிராம் ஊற்றியாச்சு. நல்லா வந்து கொதிக்கிற தண்ணி கொதிக்கிற டைமில் இந்த கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசியை களைஞ்சி போட்டுற வேண்டியது. சீரக சம்பா அரிசியை நான் ஊற வைக்கலை, அப்படியே தான் போடுறேன்.
அப்படியே போட்டுட்டு இதுக்கும் தேவையான அரிசிக்கு தேவையான உப்பு, இந்த ரெண்டு உப்பு போடுறதுனால நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக போடுங்க, உப்பினுடைய அளவு ஜாஸ்தியாயிராமல். நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கொதி வந்த உடனே கொஞ்சம் ஸ்டவ்வை வந்து இது அடுப்பு நம்ம கேஸ் அடுப்புனா குறைச்சி வச்சுக்கணும். இப்போ நாங்கள் விறகு அடுப்பில் வைக்கிறோம், அதனால் அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம், ஏன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும், வேகமாக தீ எரிஞ்சால் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். அரிசி அரை வேக்காடை வேக ஆரம்பிச்சிருச்சு. வேக ஆரம்பிக்கும் போதே நம்ம தீயை கம்மி பண்ணிடலாம். இப்போ தண்ணி ஃபுல்லாக வற்ற ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் வற்ற ஆரம்பித்த உடனே ஒன்று எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஊற்றிட்டு, ஒரு எலுமிச்சம்பழம் சாறு எடுத்து ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் 2 ஸ்பூன் நெய்யும் ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு முக்கால் பதம் அரிசி வெந்திருக்கணும் கண்டிப்பாக. இன்னும் மீதி கால் பதம் நம்ம தம் போடும்போது வெந்துடும். இனி வந்து மேலே இலையை மூடிட்டு கீழே இருக்கிற நம்ம விறகுல எரிச்ச அவ்வளோ கங்களையும் அந்த தட்டு மேலே தூக்கி வச்சிடணும். கீழே வந்து நமக்கு அடுப்பில் எரியக்கூடாது, அது எரியாத ஹீட்டே நமக்கு போதுமானது. கால் மணி நேரம் கழித்து நம்ம வந்து தம்மை திறந்து பார்த்தோன்னா சூப்பரான டேஸ்டான மணமான சீரக சம்பா சிக்கன் தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.